வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க ஒருத்தருக்கு உங்க மனசை கொடுத்து, உயிரை கொடுத்து, வாழ்க்கையை கொடுத்து, அன்பு பாசம் இப்படி எல்லாத்தையும் கொடுத்த உங்களுக்கு கடைசியில அன்பை பிச்சை எடுத்து ஏமாந்து போய் அனாதையா நடுத்தருவுல நிக்க விட்டு தவிக்க வச்சுட்டாங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க உசுருக்கு உசுரா ஒருத்தரை நேசிக்கிறீங்க. உங்க தட்டுல இருக்கிற சோத்தை கூட அவங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கறீங்க. உங்க சந்தோஷத்தை விட அவங்க முகத்துல இருக்கிற சிரிப்பு தான் உங்களுக்கு முக்கியம்னு வாழ்றீங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் உங்களை நடுத்தெருவுல நிக்க வச்சு நீ யாருன்னு கேக்குறாங்க. நீங்க செஞ்ச நல்லது எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களை ஒரு துரும்ப விட கேவலமா மதிக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்கும்? நெஞ்சுக்குள்ள யாரோ ஒரு கூர்மையான கத்திய வச்சு ஆட்டுற மாதிரி இருக்குமா? தொண்டையெல்லாம் வறண்டு போய் வார்த்தையே இல்லாம தவிக்குமா? கண்ணுல இருந்து கண்ணீர் ஆறா பெருக்கெடுத்து ஓடுமா? அந்த நேரத்துல நம்ம கை பரபரன்னு அந்த போனை தேடும். நான் என்ன பாவம் செஞ்சேன், என் பக்கம் இருக்கிற நியாயத்தை கொஞ்சம் கேளுன்னு மெசேஜ் அனுப்ப தோணும். இல்லனா போன் பண்ணி அழுது கெஞ்சி கதறி அவங்க காலில் விழாத குறையா நான் சொல்றத மட்டும் ஒரு நிமிஷம் கேளுன்னு புலம்ப தோணும். நிறுத்துங்க, அங்கேயே நிறுத்துங்க. அந்த நிமிஷம் நீங்க அவங்களுக்கு மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சா நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கெஞ்ச ஆரம்பிச்சா உங்க சுய மரியாதையை நீங்களே செருப்பால அடிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க நினைக்கலாம், ஐயோ நாம பேசாம இருந்தா நாம தான் தப்பு செஞ்சோம்னு அவங்க முடிவு பண்ணிடுவாங்களேன்னு. ஆனா உண்மை அது இல்லை நண்பர்களே. உங்க மௌனம் இருக்கு பாருங்க, அதுதான் நீங்க அவங்க தலைமையில தூக்கி போடுற ஒரு பெரிய பாறாங்கல். நீங்க அமைதியா இருக்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் அவங்க மனசாட்சிக்கு நீங்க வைக்கிற தீ. விளக்கம் கொடுக்கிறவன் மனுஷன், ஆனா ஒரு வார்த்தை கூட பேசாம ஒரு ராஜா மாதிரி கம்பீரமா திரும்பி நடந்து போறான் பாருங்க, அவன் தான் மாமனிதன். உங்க மௌனம் நீங்க அழுது புலம்புற ஆயிரம் வார்த்தைகளை விட, நீங்க கெஞ்சுறதை விட பல லட்சம் மடங்கு சத்தமா அவங்க காதுக்குள்ள போய் இடி மாதிரி அடிக்கும். அமைதி ஏன் ஒரு சூப்பர் பவர்? அது எப்படி உங்களை ஜெயிக்க வைக்கும்னு சொல்றதுக்கு ஆறு முக்கியமான காரணங்கள் இருக்கு. இதை மட்டும் உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. இனிமே உங்க வாழ்க்கையில யாருமே உங்களை ஏமாத்த முடியாது. அந்த ஆறு வழிகள் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுட்டு அப்படியே ஹைப்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த பயனுள்ள வீடியோ இன்னும் பல பேருக்கு சென்றடைய உதவும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒன்னு, நீங்க இல்லாத வழி என்னன்னு உங்க மௌனம் தான் அவங்களுக்கு புரிய வைக்கும். நல்லா கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்க. அதுக்கு தினமும் நீங்க தான் சோறு வைக்கிறீங்க. அது உங்க காலையே சுத்தி சுத்தி வரும். நீங்க எங்க போனாலும் உங்க கூடவே வரும். அது ஒரு செல்ல பிராணி. அது இருக்கிற வரைக்கும் அதோட அருமை உங்களுக்கு பெருசா தெரியாது. திடீர்னு ஒரு நாள் அந்த நாய்க்குட்டி காணாம போயிடுது. அன்னைக்கு வீடு எப்படி இருக்கும்? ஒரே அமைதியா இருக்கும். நீங்க சோறு சாப்பிடும்போது உங்க கால் கிட்ட வந்து இனிமேல் அது உருளாதா? நீங்க சோகமா இருக்கும்போது உங்க மடியில வந்து படுக்காதா? அப்போதான் உங்களுக்கு வலிக்கும். ஐயோ அந்த நாய்க்குட்டி இருந்தா எப்படி இருந்திருக்கும்னு மனசு ஏங்கும். அது இல்லாத அந்த வெறுமை, அந்த வெற்றிடம் உங்களை ஒரு வழி பண்ணிடும். நீங்களும் அந்த நாய்க்குட்டி மாதிரி தான். ஒரு உறவுல நீங்க உங்க அன்பை, உங்க பாசத்தை, உங்க நேரத்தை எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அவங்க உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல. நீங்க இருக்கிற வரைக்கும் உங்க அருமை அவங்களுக்கு தெரியவே தெரியாது. எப்போ அவங்க உங்களை அவமானப்படுத்துறாங்களோ அப்போ நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? கத்தக்கூடாது, பதிலுக்கு திட்டக்கூடாது, விளக்கமும் கொடுக்க கூடாது. அந்த காணாம போன நாய்க்குட்டி மாதிரி நீங்க அவங்க வாழ்க்கையை விட்டு அமைதியா காணாம போகணும். உங்க மெசேஜ் வராது, உங்க போன் வராது, நீங்க இருக்கீங்களா செத்துட்டீங்களான்னு கூட அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்போ என்ன நடக்கும் தெரியுமா? முதல்ல அவங்க திமிரா இருப்பாங்க. போடா, உன்னைய மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கேன், காலில் வந்து நீயே விழுவேன்னு ஒரு கர்வத்தோட காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் போகும், ரெண்டு நாள் போகும், ஒரு வாரம் கூட போகும். உங்ககிட்ட இருந்து ஒரு சின்ன சத்தம் கூட வராது. அப்போதான் அவங்க மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் வரும். நீங்க தினமும் இருந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் விழுந்த மாதிரி இருக்கும். அந்த பள்ளம், அந்த வெறுமை அவங்கள ராத்திரி தூங்க விடாது. அவங்க சாப்பிடும்போது ஐயோ அவன் இருந்தா இந்நேரம் ஃபோன் பண்ணுவான்னு தோணும். அவங்க தனியா இருக்கும்போது அவ இருந்தா என் கூட பேசிட்டு இருப்பாளேன்னு தோணும். நீங்க கெஞ்சுவீங்கன்னு எதிர்பார்த்த இடத்துல நீங்க அமைதியா கம்பீரமா இருக்கிறது அவங்க செஞ்ச தப்பு அவங்களுக்கே ஒரு முள்ளு மாதிரி குத்த ஆரம்பிக்கும். உங்க மௌனம் அவங்க மனசாட்சி கிட்ட போய் என்ன பேசும் தெரியுமா? நீ என்னை எவ்வளவு கேவலப்படுத்திட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா உன்கிட்ட வந்து கெஞ்சுற அளவுக்கு நான் இன்னும் என் மானத்தை இழக்கலன்னு சொல்லும். நீங்க இல்லாத அந்த வலி, நீங்க இல்லாத அந்த வெறுமை, நீங்க கொடுக்கிற ஆயிரம் விளக்கத்தை விட அவங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். உங்களை மாதிரி ஒரு உண்மையான அன்பை இழந்துட்டோங்கிற வலி அவங்கள வாழ்நாள் முழுக்க உறுத்திக்கிட்டே இருக்கும். ரெண்டு, உங்க மனசு சொல்றதை கேட்க மௌனம்தான் ஒரே வழி. ஒரு பெரிய சந்தையில நின்னுக்கிட்டு உங்க பக்கத்துல நிக்கிறவர்கிட்ட நீங்க மெதுவா பேசினா அவருக்கு கேக்குமா? கேட்காது. ஏன்னா சுத்தி ஒரே இரைச்சல். நம்ம மனசும் அந்த சந்தை மாதிரி தான். அவன் அப்படி சொல்லிட்டானே, நான் என்ன பதில் சொல்றது? அவ அப்படி முறைச்சு பார்த்தாலே அதுக்கு என்ன அர்த்தம்? நான் பேசாம இருந்தா அவங்க ஜெயிச்ச மாதிரி ஆயிடுமேன்னு உள்ளுக்குள்ள ஆயிரம் சத்தம், ஆயிரம் குழப்பம். இந்த சத்தத்துக்கு நடுவுல உங்க உள்ளுக்குள்ள இருந்து ஒரு குரல் மெதுவா பேச முயற்சி பண்ணும். அதுதான் உங்க மனசாட்சியோட குரல், உங்க உண்மையான மனசு. ஆனா வெளியே இருக்கிற இரைச்சல்ல அது சொல்றது உங்க காதுலயே விழாது. எப்போ நீங்க அந்த போனை தூக்கி போட்டுட்டு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணணும், ஃபோன் பண்ணணும்னு வெறிய அடக்குறீங்களோ, எப்போ நீங்க அமைதியா தனியா ஒரு இடத்துல போய் உட்கார்றீங்களோ, அப்போதான் அந்த சந்தையோட சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அந்த அமைதியில உங்க மனசு ஒரு தெளிஞ்ச தண்ணி மாதிரி மாறும். அப்போ சில உண்மைகள் உங்களுக்குள்ள இருந்து தானா வெளியே வரும். அவங்க என்னைக்குமே என்னை மதிக்கல, நான் தான் ஒரு பைத்திய மாதிரி அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டே இருந்திருக்கேன். இந்த உறவுல என்னோட அன்பு ஒரு தலைபட்சமானது. எனக்கு இப்போ விளக்கம் தேவையில்லை, நிம்மதியான தூக்கம் தான் தேவை. இந்த குரல் ரொம்ப மெதுவா தான் பேசும், ஆனா ரொம்ப ஆணித்தரமா பேசும். இந்த குரலை கேளுங்க, இது உங்களை ஒருபோதும் கைவிடாது. உங்களை அந்த புயல்ல இருந்து காப்பாத்தி நிம்மதிங்கிற தீவுக்கு உங்களை பத்திரமா கூட்டிட்டு போவோம். அந்த தீவுக்கு போக நீங்க கொடுக்க வேண்டிய ஒரே டிக்கெட் உங்க மௌனம் தான். மூணு, தெளிவுக்காக கெஞ்சாதீங்க. அது உங்க மானத்தை நீங்களே வாங்குறதுக்கு சமம். இதை நல்லா மனசுல ஏத்திக்கோங்க. ஒருத்தர் உங்களுக்கு சாப்பாடு போடுறாருன்னா அது மரியாதை. ஆனா நீங்க அவங்க காலில் விழுந்து கெஞ்சி ஒரு வாய் சோறு வாங்கினா அதற்கு பெயர் பிச்சை. தெளிவுங்கிறது ஒருத்தர் உங்க மேல இருக்கிற அக்கறையில கொடுக்க வேண்டிய மரியாதை. அது நீங்க கெஞ்சி கேட்க வேண்டிய பிச்சை இல்ல. ஒருத்தர் உண்மையிலேயே உங்க மேல அக்கறை வைத்திருந்தா அவங்க உங்களை குழப்பத்துல தவிக்க விடவே மாட்டாங்க. ஒரு சின்ன தப்பான புரிதல் இருந்தா கூட அவங்களே உங்க பின்னாடி ஓடி வந்து அதை சரி செய்ய முயற்சி பண்ணுவாங்க. நான் அப்படி நினைக்கலப்பா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா ஒருத்தர் உங்களை மனசு நோகடிச்சிட்டு எதையும் கண்டுக்காம இருக்காங்களா? நீங்க கண்ணீர் விட்டு கதறியும் உங்களுக்கு ஒரு வார்த்தை கூட பதில் சொல்ல அவங்க தயாரா இல்லையா? அப்போ நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவங்களுடைய மௌனம் தான் அந்த உறவு செத்து போச்சுன்னு அவங்க எழுதுற மரண சான்றிதழ். அவங்க உங்களுக்கு விளக்கம் கொடுக்காததுதான் நீ எனக்கு ஒரு பொருட்டே இல்லைன்னு அவங்க உங்களுக்கு கொடுக்கிற தெளிவான பதில். இந்த உண்மையை ஏத்துக்கத்தான் முதல்ல கஷ்டமா இருக்கும், வயிறு எரியும், மனசு வலிக்கும். ஆனா இந்த உண்மையை ஏத்துக்கிட்டு நீங்க விலகி நடக்கும்போது உங்க மானத்தையும் மரியாதையையும் நீங்க காப்பாத்திக்கிறீங்க. தெளிவுக்காக கெஞ்சுற ஒவ்வொரு நொடியும் எனக்குன்னு ஒரு சுய மரியாதையே இல்லைன்னு நீங்களே ஊர் உலகத்துக்கு தம்பட்டம் அடிக்கிறீங்க. அவங்க கொடுக்காத பதிலுக்காக காத்திருந்து உங்க வாழ்க்கைய வீணாக்காதீங்க. அவங்க மௌனத்தையே பதிலா ஏத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு ராஜா மாதிரி நடந்து போங்க. நாலு, மௌனம் முகமூடிகளை கிழிக்கும். நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு காட்டி கொடுக்கும். வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது ஒரு நடிகர் போடுற வேஷம் மாதிரி. நல்லா சிரிக்கிறவன்லாம் நல்லவனா இருக்க முடியுமா? நீ தான் என் உசுருன்னு சொல்றவன்லாம் உண்மையா இருக்க முடியுமா? வார்த்தைகளால ஒருத்தரை ரொம்ப சுலபமா ஏமாத்திடலாம். ஆனால் மௌனம் அது ஒரு சத்திய சோதனை மாதிரி. அது பொய் சொல்லவே சொல்லாது. நீங்க பேசுறத நிறுத்திட்டு ஒரு வேடிக்கை பார்க்கிற ஆள் மாதிரி சும்மா ஓரமா நின்னு கவனிச்சு பாருங்க. அப்போ ஒரு மேஜிக் நடக்கும். உங்களை உண்மையா நேசிக்கிறவங்க, உங்க மேல உண்மையான பாசம் வச்சவங்க உங்க அமைதியை கண்டு துடிச்சு போயிடுவாங்க. அவங்களால நீங்க அமைதியா இருக்கிறத ஒரு நிமிஷம் கூட தாங்கிக்க முடியாது. ஏண்டா பேச மாட்டேங்கிற, என்னாச்சு உனக்கு, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனான்னு உங்களை தேடி தேடி ஓடி வருவாங்க. உங்க அமைதியை உடைக்க என்ன வேணும்னாலும் செய்வாங்க. ஆனா உங்களை ஒரு தேவைக்காக பயன்படுத்தினவங்க, உங்க உணர்வுகளோட விளையாடினவங்க, வேஷம் போட்டவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்பாடா தலைவலி போச்சுன்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு சந்தோஷமா அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. உங்க மௌனம் அவங்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் மாதிரி இருக்கும். இப்ப சொல்லுங்க, உங்க மௌனம் எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்கு. அது ஒரு அரிசி புடைக்கிற முறை மாதிரி. நல்ல அரிசிய உண்மையானவங்களை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு கல்லையும் குப்பையையும், அதாவது போலியானவங்களை வெளியே தள்ளிடும். நீங்க யாருக்காக உங்களுடைய கண்ணீரை சிந்தனும், நீங்க யாருக்காக உங்க சிரிப்பை கொடுக்கணும்னு உங்க மௌனம் உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுக்கும். ஐந்து, விளக்கம் கொடுக்காததுதான் ஒருத்தரோட உச்சகட்ட கெத்து. சூரியன் நான் தான் வெளிச்சம் கொடுக்கறேன்னு ஊர்ல போஸ்டர் அடிச்சு ஒட்டுதா? தங்கம் நான் தான் காஸ்ட்லின்னு மைக் வச்சு சொல்லுதா? ஒரு சிங்கம் நான் தான் ராஜான்னு மத்த மிருகத்துக்கிட்ட கையெழுத்து வாங்குதா? இல்ல, அதோட செயலே அதோட மதிப்பை சொல்லும். அதே மாதிரி உங்க மனசாட்சிக்கு நீங்க சரி, நீங்க எந்த தப்பும் செய்யலைன்னு உங்களுக்கு தெரியும் போது இந்த உலகத்துல இருக்கிற எவனுக்காகவும் நீங்க விளக்கம் கொடுக்க தேவையில்லை. அவன் என்ன தப்பா நினைச்சிடுவானோ, அவ என்னோட குணத்தை சந்தேகப்பட்டுருவாளோன்னு பயம் உங்களுக்கு வேண்டாம். உங்களை புரிஞ்சுக்காதவங்களுக்காக உங்க நேரத்தையும் சக்தியையும் வீணாக்காதீங்க. விளக்கம் கொடுக்காம அமைதியா இருக்கிறது திமிர் இல்ல, அது ஒரு தெளிவு. அது ஆணவம் இல்ல, ஆத்ம பலம். என் மதிப்பு எனக்கு தெரியும், அதை உன்கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு உங்க மௌனம் அவங்க முகத்துக்கு நேரா சொல்லும். உங்க அமைதி தான் உங்க பதில், உங்க கம்பீரம் தான் உங்க விளக்கம். இதுதான் ஒரு மனுஷன் அடையக்கூடிய உச்சகட்ட கெத்து. ஆறு, நீங்க அமைதியா விலகிறது தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கிற சரியான பாடம். இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் அடிச்சா திருந்த மாட்டாங்க, அவங்களுக்கு வச்சாதான் திருந்துவாங்க. அதாவது நீங்க விளக்கத்தால திருத்த முடியாது, விலகலால தான் திருத்த முடியும். நீங்க நூறு பக்கம் அழுது மெசேஜ் அனுப்புனா அதை படிச்சுட்டு சிரிப்பாங்க. ஆனா ஒரு வார்த்தை கூட பேசாம நீங்க அவங்க வாழ்க்கையை விட்டே காணாம போகும்போது நீங்க இல்லாத அந்த இழப்பு அவங்கள சுட்டு பொசுக்கும். உங்களை மதிக்காத ஒரு இடத்துல நீங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க மாட்டீங்கன்னு உங்க விலகல் அவங்களுக்கு சொல்லாம சொல்லும். உங்களை ஒரு சாதாரண ஆளா நினைச்சவங்களுக்கு நீங்க அவங்க வாழ்க்கையோட ஆதாரம்ங்கிற உண்மைய உங்களோட தூரம் புரிய வைக்கும். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாடம் அவங்க திருந்துறதுக்காக இல்ல, இந்த பாடம் உங்களுக்காக. ஏன் நிம்மதிக்கு நான் யார்கிட்டையும் பிச்சை எடுக்க தேவையில்லைன்னு கத்துக்குவீங்க. என் சந்தோஷத்தோட சாவி என் கையில தான் இருக்கணும், அதை இன்னொருத்தன் கையில கொடுக்க கூடாதுன்னு நீங்க உணருவீங்க. என்ன மதிக்காத வீட்டு வாசல்ல மிதிக்கிறதுக்கு பதிலா செருப்பு இல்லாம நடு ரோட்ல நடக்கலாம்னு நீங்க முடிவு பண்ணுவீங்க. சோ இனிமே உங்க தகுதியை நிரூபிக்க துரத்தாதீங்க, உங்க அன்பை நிரூபிக்க கெஞ்சாதீங்க. உங்க நியாயத்தை நிரூபிக்க விளக்காதீங்க. உங்க மௌனமே உங்க கவசம். உங்க மௌனமே உங்க ஆயுதம். உங்க மௌனமே உங்க இறுதி வார்த்தையா இருக்கட்டும். இது திமிர்ல வர்றது இல்ல. இது அடிபட்டு மிதிப்பட்டு ஏமாந்து நொந்து போய் இனிமே ஒரு சொட்டு கண்ணீர் கூட தகுதி இல்லாத ஒருத்தருக்காக சிந்த கூடாதுன்னு ஒருத்தன் எடுக்கிற வைராக்கியத்துல வர்றது. இது யாராலையும் அசைக்க முடியாத சுய மரியாதையிலிருந்து பிறப்பது. இப்போ ஒரு முடிவு எடுங்க. இனிமே யாருக்காகவும் என்னோட சுய மரியாதையை விட்டு கொடுக்க மாட்டேன், என்னை மதிக்காதவங்களுக்கு என் மௌனம் தான் பதில் சொல்லும்னு நீங்க உறுதியா நம்புனா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல I am ஸ்ட்ராங்னு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இனிமே அந்த பழைய ஏமாளியா இருக்க மாட்டீங்கன்னு நான் பாக்குறேன். உங்க வலி, உங்க கோபம் எல்லாத்தையும் அந்த கமெண்ட்ல கொட்டிட்டு புதுசா உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்க மனசுல ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஏற்படுத்தி இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரி காயப்பட்ட மத்தவங்களுக்கும் இது போய் சேர ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான உண்மைகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் மௌனமே உங்கள் பலம். நன்றி.